நேரலை வருகை சனிக்கிழமை கூறியிருந்தேன். சொன்னது போல் கோவையிலிருந்து வந்தாச்சு நேரலைக்கு. கோவையில் தான் இருக்கிறேன். இன்று நான் இருந்த இடத்திற்கு கோவையில் ஒரு கல்லூரியில் படிக்கும் மாணவிகள் பலர், நியூட்ரிஷன் நியூட்ரிஷன் சம்பந்தமாக படிக்கும் மாணவிகள் வந்திருந்தார்கள். அவர்கள் இங்கு இருந்தவர்களுக்கு நிறைய தண்ணீர் குடியுங்கள், சத்தான உணவுகள் சாப்பிடுங்கள் என்று கூறிக்கொண்டிருந்தார்கள். நான் அவர்களிடம் மஞ்சள் பூண்டு பற்றி கேள்வி கேட்க அவர்களுக்கு தெரியவில்லை. இதை பற்றி மேலும் தெளிவாக படித்து புரிந்து தெளிவாக கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் போட்டிருக்கும் கண்ணாடியை கூட கலட்டி விடலாம். அதற்கு நீர் காய்கள் சாப்பிட வேண்டும், பசுமஞ்சள் சாப்பிட வேண்டும் என்று கூறியிருக்கிறேன் அவர்களிடம். எல்லா ஆதாரங்களும் இருக்கிறது. இப்பொழுதுதான் படித்துக் கொண்டிருக்கிறீர்கள். எல்லா விஷயத்தையும் தெளிவாக படித்து கற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறியிருக்கிறேன் அவர்களிடம். இன்னைக்கு நான் காலையிலே லைவ் வரலாம், நம்ம வந்து சனி அடுத்த வாரம் கோவையிலேருந்து லைவ் வருவோம் என்று கூறியிருந்தேன். காலையில் அப்புறம் வரவில்லை. மாலையில் இப்பொழுது அவர்கள் வந்து சென்றதால் அந்த தகவலை பதிவு செய்யலாம் என்று இப்பொழுது நேரலை வந்துவிட்டேன். அது மட்டும் இல்லாமல் நெட்வொர்க் எப்படி இருக்கிறது என்று தெரியாத காரணத்தினால் லைவ் வரலாமா வேண்டாமா என்று ஒரு யோசனை இருந்தது. பரவாயில்லை, ஒரு நல்லா தான் இருக்கிறது. இன்னும் ஒரு வாரம் இங்கு தான் டேரா கோவையில். அருமையான ஏரியா, நல்ல வேப்பமர காற்று அருமையாக இருக்கிறது. கொடிசியா இண்டஸ்ட்ரியல் ஏரியா வந்து மிகவும் அருமையாக இருக்கிறது. அது ஓரியன்டேஷன் லாக்டா அது, அதனால் இங்கே இருக்க வரைக்கும் அடுத்து மஞ்சள் சாப்பிட்ற வீடியோவோ மஞ்சள் போட்டு சாப்பிட்ற வீடியோவோ இல்லை. இன்னைக்கு காலையில் தான் ஒரு சகோதரி பல ஆண்டுகளுக்கு பிறகு கருவுற்ற செய்தியை பகிர்ந்திருந்தார். அதை நாம் பதிவு செய்திருக்கிறோம். இதுபோல் யார் அப்டேட் கொடுத்தாலும் பதிவு செய்வோம். ஓகேங்களா? மஞ்சள் பொடி வந்துடுச்சு. என்ன அதை வந்து வெத்தலையில் வச்சு சாப்பிட்ட வீடியோ தான் போடல. ஏற்கனவே வந்து ஒருத்தவங்க அப்டேட் கொடுத்தாங்க, அதை பதிவு பண்ணி வச்சுட்டோம். நம்ம பதிவு பண்ணி வச்சுட்டோம். இனி அடுத்து ஊருக்கு போயிட்டு தான், அல்லது நாளை காலை இங்கு வெத்தலை இருக்கிறது, வெத்தலையை முயற்சி செய்ய வேண்டும். அல்லது ஊருக்கு போயிட்டு தான் வெத்தலையில் மஞ்சள் பொடியை வைத்து சாப்பிடும் வீடியோ போடணும் அடுத்து. இருந்தாலும் நம்ம இருக்கிறோம், நல்லா தான் நல்லா இருக்கிறோம், எதுவும் ஆகவில்லை. ஃபேஸ்புக் ஐடி போயிடுச்சு இல்லைங்களா, அதனால் எதுவும் ஆகலை, நல்லா தான் இருக்கிறோம் அப்படின்றத பதிவு செய்யலாம் அப்படின்னு பதிவு பண்ணி வச்சுருக்க இந்த வீடியோ வந்துட்டு சொன்னது போல் அடுத்த நேரலை கோவையிலேருந்து என்று சொன்னது போல் அதையும் நிறைவேற்றியாச்சு. ஓகே, நன்றி, வணக்கம். எல்லாம் பூபதே பூண்டு பசுமஞ்சள் தேங்காய் எண்ணெய் சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழுங்கள். கருவேப்பிள்ளை, வெண்பூசணி, வெள்ளரிக்காய், சுரக்காய், மஞ்சள் பூசணி எல்லாம் சாப்பிடலாம்.
ஜூஸாகவும் குடித்து கொள்ளலாம், மென்னும் சாப்பிடலாம். உங்களுக்கு எது சௌகரியமோ அப்படி செய்து கொள்ளுங்கள். ஆரோக்கியமாக இருங்கள். ஓகே, நன்றி, வணக்கம். நல்லா வேப்பமர காற்று இங்கே தான் நீ காலையிலேருந்து இங்கேயே உட்காந்தாச்சு. வேப்பமரத்து காற்றுல டேரா போட்டாச்சு. ரூமுக்குள்ளே உட்காந்து என்ன பண்ண போகிறோம், ஒரே ஃபேன் காற்றுல ஒரே சூடு அப்படின்ட்டு காலையிலேருந்து சுற்றி நல்லா வேப்ப மரமாக இருக்குது. அதனால் வேப்ப மரத்துக்கு அடியிலே உட்காந்தாச்சு. நல்லா ஜில்லுன்னு உட்காந்தாச்சு, ஜில்லு ஜில்லுன்னு உட்காந்தாச்சு நீட்டாக. வணக்கம், வணக்கம், வணக்கம். இங்கே நம்ம என்னென்னா இங்கேயுமே அந்த மஞ்சள் பொடி கொடுத்துருக்கோம். இங்கே சொல்லியிருக்கிறாங்க வந்துட்டு. அப்புறம் நேற்று என்னென்னா நிறைய பேர்கிட்ட உட்காந்து பேசிகிட்டு இருந்தேன். எல்லாம் ஆர்வமாக கேட்டாங்க. எல்லாருக்கும் நம்ம யூடியூப்பில் தான் கொடுத்துருக்கோம். யூடியூப்பில் சுற்றி வாட்ஸ்அப் சேனல்லாம் கொடுத்துருக்குறோம். எல்லாம் பார்த்துட்டு அடுத்து அவங்க ஃபாலோ பண்ணுறதை சொல்லிக்கிறாங்க. அடுத்து ஃபாலோ பண்ணாங்கன்னா அடுத்து அப்டேட் வரும். இப்போ இந்த பிள்ளைங்களும் போயிட்டு அடுத்து படித்து ஒரு பத்து பதினஞ்சு பிள்ளைங்க வந்துச்சு வந்தால் வந்தாங்க எல்லாருமே. இப்போ அவங்களும் என்னென்னா கூட படிக்கிற பிள்ளைங்களாம் சொ சொன்னாங்க. இல்லைன்னா வந்து வீட்டில் போய் சொல்லி ஃபாலோ பண்ணாங்கன்னா ரிசல்ட் கிடைக்கும். அதான் எல்லோரும் என்னென்னா அட்லீஸ்ட் ஒரு பூண்டு ஒரு நாளையிலேருந்து தானே சாப்பிடுங்க, அடுத்து பீரியடு சீக்கிரம் வித்தியாசம் தெரியும், அதுக்கப்புறம் நம்பிக்கை வந்தால் சாப்பிடுங்க சொல்லி அவங்க சொல்லி விட்ருக்குறான் வந்துட்டு. இதுமாதிரி படிக்கிற பிள்ளைங்கள்ட்ட சொல்லி கொடுத்தோம்னாச்சும் அதுங்க திரும்ப நிறைய பேர் சொல்லிக் கொடுப்பாங்க. இது அப்படின்னா வேறு வேறு எல்லாரும் எல்லாரும் பரப்ப மாட்டாங்க. நம்ம இதை இதை வந்து நேரடியாக இதுமாதிரி மக்கள்கிட்ட பரப்போம். இணையத்தில் பரப்பி இத்தனை வருஷமாக பரப்புனதெல்லாம் போதும். நேரடியாக எல்லா இடத்துலையும் போயிட்டு போயிட்டு பரப்புன்றனால தான் இப்போ வந்து இந்த மாதிரி இறங்கியாச்சு. நம்ம வந்து அடுத்து ஊரை விட்டு வெளியில் வந்து ஒரு ஊருக்கு போவோம், நேரடியாக போவோம், மக்களை சந்திப்போம், மக்களிடம் சொல்லுவோம் என்று இப்படி களத்தில் இறங்கியாச்சு. எவ்வளோ நாளைக்கு தான் வீட்டுக்குள்ளே உட்காந்து கிடக்குறீங்களா? ஓகே. மஞ்சள் சாப்பிடுறது, மஞ்சள் எப்படி சாப்பிடுறது. கனகராஜ் வெங்கடாச்சலம் வணக்கம். எப்படிலாம் கேட்டுலாம் இருக்காதீங்க. எப்படி எப்படி தோணுதோ அப்படி எப்படி சாப்பிடுங்க. மஞ்சள் பொடியெலாம் வந்து வெத்தலையில் வச்சு சாப்பிட்லாம், தேங்காய் நெய் விட்டு சாப்பிட்லாம், குழப்பி சாப்பிட்லாம், இட்லி பொடி சாப்பிட்லாம், எப்படி வேணால் சாப்பிட்லாம். மஞ்சள் விற்கிறதெல்லாம் யார் யார் விற்கிறாங்களோ அவங்கள்ட்ட மஞ்சள் கிழங்கு இயற்கை இயற்கை விவசாயமாக என்னன்னு கேட்டு அவங்கக்கிட்ட மஞ்சள் கிழங்கு வாங்கிக்கோங்க. நிறைய இங்கே பார்த்தோம்னா இப்போ கோயம்புத்தூர்லேயே என்னென்னா இந்த வடுகம்பாளையம் ஏரியா ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய மஞ்சள் வேலை இருந்தது. ஆக்சுவலாக இவங்ககிட்ட கேட்டேன், இங்கெல்லாம் மஞ்சள் வேலை இருக்குது அப்படின்னா, அது மஞ்சள் தானே அப்படின்னாங்க. ஆமாம் அப்படின்னேன். சரி ஓகே சார் வாங்கி சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க வந்துட்டு. ஓகேங்களா? எல்லா விதத்துலேயும் மஞ்சள் விளையுது. அந்த மஞ்சள் துவை மஞ்சள் இலையை கூட துவையல் அரைக்கலாம் அப்படிலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையுமே சாப்பிட்றோம் ஃபாலோ பண்ணுறோம் சொல்லி சொல்லியிருக்கிறாங்க வந்துட்டு. ஏன்னா யாரும் முயற்சி செஞ்சு பார்க்கல. நம்ம இணையத்தில் பதிவு பண்ணி வச்சோம். நம்மகிட்ட பதிவு பலன் அடைஞ்ச நிறைய பேர் வந்து வெளியில் போய் சொல்லவே இல்லை. அவங்க பலன் அடைஞ்சதை விஷயத்தை சொல்லாமல் நம்ம இதை போய் எங்கே போய் சொல்ல சொல்லி நிறைய பேர் பதிவு பண்ணாம விட்டுட்டாங்க. அதனால தான் சரி மற்றவங்களை நம்புறத விட நம்மளே களத்தில் இறங்குவோம்னு சொல்லி நம்ம களத்தில் நேரடியாக களத்தில் இறங்கி எல்லா இடத்துலையுமே வந்துட்டு பதிவு பண்ண பதிவு பண்ண தான் எல்லாருக்கும் போய் சேரும் இல்லைங்களா? பதிவு பண்ணலன்னா யாருக்குமே எதுவுமே தகவல் கிடைக்கவே கிடைக்காது. மற்றவங்களாம் உண்மையை சொல்லலாம், எல்லார்ட்டையும் சொல்லுவாங்க, நம்ம எதிர்பார்க்க முடியாது. சரி, நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம சாப்பிட்றோம் நம்ம, ஏன்னா நம்ம வந்து சாப்பிட்ருக்கோம், வீடியோ போட்டிருக்கோம், நம்ம தான் லைவ் எக்ஸாம்பிள். அது இத்தனை வருஷமாக சாப்பிட பதிவு பண்ணி வச்சுருக்கிறோம், நமக்கு எதுவும் ஆகலைன்றதை நம்ம நேரடியாக போய் மக்கள்கிட்ட சொல்லுவோம் அப்படின்ட்டு இப்போ நேரடியாக களத்தில் இறங்கியாச்சு. ஆக்சுவலாக இந்த இன்னொரு வாரம் கோயம்புத்தூர் முடிஞ்சு அப்படின்னா அடுத்து வந்துட்டு தஞ்சாவூர் பக்கம் போக வேண்டியதான். தஞ்சாவூர் இல்லைன்னா வேறு ஏதாச்சும் ஒரு ஊர் பார்க்கணும். பார்த்து முடிவு பண்ணிவிட்டு தஞ்சாவூர், திருவண்ணாமலை, விழுப்புரம் அந்த பக்கம் அந்த போயிட்டு அங்கே ஒரு ரெண்டு வாரம் ஒரு ரெண்டு வாரம் போட்டுட்டு ஒரு ஊரம். ஓகேங்களா? அது வரைக்கும் தைரியமாக சாப்பிடுங்க. ஏன்னா சந்தேகம்லாம் இருந்துச்சுன்னா ஏதாச்சும் பதிவில் கேட்டு வைங்க. இல்லை அப்படின்னா தேடி படிங்க. நம்ம எல்லாமே பேசி வச்சுருக்கோம், எல்லாத்துலேயுமே ஆதாரங்கள் எல்லாத்தையும் பதிவு பண்ணி வச்சுருக்கோம் கம்யூனிட்டி டேப்பில். அதனால் தைரியமாக சாப்பிடுங்க, எதுவும் ஆகாது. கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு பலன் நமக்கு கிடைக்கும் இல்லைங்களா? பலன் இல்லாமல் இல்லை வேலை, ஏதாச்சும் பலன் கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்குது. அதனால தான் திரும்ப திரும்ப எல்லாமே பதிவு பண்ணிட்டு அப்டேட் கொடுத்துட்டு வந்துகிட்டே இருக்கிறாங்க. இன்னொன்றுனா நம்ம வந்து இதனால் பக்க விளைவு இல்லை அப்படின்றத நம்ம நல்லா இருக்குன்றதான் பதிவு திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறோம். நம்ம இவ்வளோ கிழங்கு சாப்பிட்டாலும், இவ்வளோ பொடி சாப்பிட்டாலும், இவ்வளோ எண்ணெய் குடித்தாலும், இவ்வளோ பூண்டு சாப்பிட்டாலும் நமக்கு எந்த பக்க விளைவும் இல்லைன்றதை நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ணி வைக்கிறோம் ஆக்சுவலாக. ஏன்னா பூண்டு சாப்பிட்டா அல்சர் வந்துடும், மஞ்சள் சாப்பிட்டா மஞ்சள் காமாலை வந்துடும், மஞ்சள் சாப்பிட்டா ஆன்மா போயிடும், அந்த மாதிரிலாம் வந்து நிறைய பொய்யான தகவல்லாம் ஊருக்குள்ளே இருக்குது இல்லைங்களா? அது எல்லாமே பொய் தான், உண்மை கிடையாது, பொருளி தான். அது எதுவும் உண்மை கிடையாது. நம்ம மஞ்சள் சாப்பிட்டா ஆரோக்கியமாக இருக்கும், மஞ்சள் காமாலை வரல, ஒன்றும் வரல அப்படின்றத நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ணணும் இல்லைங்களா? அதுக்காக நம்ம அந்த விஷயத்தை திரும்ப திரும்ப லைவில் வந்து லைவில் வந்து பதிவு பண்ணி வச்சுட்டு இருக்கிறோம் வந்துட்டு. ஓகேங்களா? நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த நேரலையில் சந்திப்போம். வேறு ஏதாவது நல்ல செய்தியை வருகிறேன்.